தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை அருகே கொடூரமாக கொலை செய்யப்பட்ட பாஜக பிரமுகர் சரண்யா 2022ஆம் ஆண்டு அமைச்சர் PTR Palanivel Thiagarajan காரில் காலணி வீசப்பட்ட சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட முக்கிய நபர் என தகவல் வெளியாகியிருக்கிறது. ஈரோடு மாவட்டம் சிவகிரி பகுதியில் ஊட்டச்சத்து அலுவலரின் வீட்டில் கொள்ளை முயற்சி நடைபெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.
ஊட்டச்சத்து அலுவலராக பணியாற்றி வரும் திலகவதி என்பவரது வீட்டில் கொள்ளை முயற்சி நடந்துள்ளது. இவர் வீட்டில் இல்லாத போது இவரது வீட்டிற்குள் நுழைந்த கொள்ளையர்கள் வீட்டின் பூட்டை உடைத்து உள்ளே சென்று பார்த்துள்ளனர்.
புதுக்கோட்டையில் இரு சமூகத்தினரிடையே மோதலானது ஏற்பட்டிருக்கிறது. இதில் அரசு பேருந்து மற்றும் போலீஸ் வாகனங்களின் கண்ணாடிகளை அடித்து நொறுக்கியதால் பதற்றம் நிலவுகிறது. தடியடி நடத்தி கூட்டத்தை கலைத்த போலீசார் மோதலில் காவலர் உட்பட 17 பேருக்கு காயம் ஏற்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது.